எஸ்டேட்டில் மழையெல்லாம் இன்றைக்கி குறைஞ்சி நல்லா வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. காலையிலேயே நல்ல வெயில், மீனும் வந்துருந்துச்சு எஸ்டேட்டுக்கு. ஹஸ்பண்டும் ஆஃபீஸ்க்கு கிளம்பிட்டு இருந்தாங்க. மீன் வண்டி சவுண்டு கேட்டு எல்லோரும் வெளியே வந்தாச்சு.
എന്തിനാ ഒത്തിരി മീൻ മേടിക്കുന്നത്? എല്ലാ ദിവസവും മഞ്ഞല്ലേ. ആവശ്യമില്ലാതെ മേടിച്ച് ഫ്രിഡ്ജിൽ വെച്ചാലും കൊള്ളത്തില്ല.
എത്രയാ ചേട്ടാ?
400.
ஓரளவுக்கு மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். வண்டியில் கொண்டு வரனால ஃப்ரெஷ்ஷான மீனை தான் கொண்டு வருவாங்க. மூணார் கடைங்களில் தான் சில டைம் நல்ல மீனே இருக்காது. வண்டியில் வர்றது கூட கொஞ்சம் நல்லா தான் இருக்கும்.
ഇവിടെ 3,000.
காலையிலேயே நல்ல வெயில். இன்றைக்கி கம்பளி துணியெல்லாம் துவைச்சி போடணும்னு சொல்லி அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க. கம்பளி வந்து துவைக்க முடியாது, காய போடணும். மூணாரில் உள்ள மழையை நம்ப முடியாது. 2 நாள் வெறிவாக இருக்கும், 3வது நாள் மழை பெஞ்சிரும். பாவல் மீன் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது முள்ளன்னு சொல்லுவாங்க இங்கே. பின்ன சால மீனும் வாங்கியிருந்தோம். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மசாலாலாம் தடவிட்டு ஏர் ஃப்ரையரில் வச்சாச்சு. இன்னொரு நாள் ஏர் ஃப்ரையரை பற்றி நான் ரிவ்யூ கொடுக்குறேன். ஆயில் வந்து லைட்டாக யூஸ் பண்ணால் போதும், நல்லா ஃப்ரை பண்ணி கொடுக்குது. எங்கே கிளம்பிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெயின்குட்டியை அங்கன்வாடிக்கு விடுறதுக்கு. ஃபஸ்ட் நாள் அங்கன்வாடிக்கு விடுறது ஆல்ரெடி நான் வீடியோ ஷேர் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ தான் இது.
எங்க போற அப்புக்குட்டி?
பாரு,
எங்க போற?
சொல்லு, உன் பேர் என்ன பேரு?
உன் பேர் என்ன பேரு?
ரேன் டொமினிக். சொல்லு, ரேன் டொமினிக். ரேன் டொமினிக் கிளம்பிட்டாரு. டாட்டா சொல்லு ஆச்சிக்கு.
டாடா, பாய் பாய்.
டாட்டா சொல்லு, அங்க பார்த்து சொல்லு.
இங்கே ஆ ஆ ஆ அழுகக்கூடாது, சேட்டை பண்ணக்கூடாது. ஆ சரி.
அங்கன்வாடி எங்கே இருக்குன்னே ஃபஸ்ட்டு தெரியல. அதை வேற அம்மாட்ட கேட்காம போயிட்டேன். பின்ன கம்பெனி வழி போய் ஃபஸ்ட்டு கிளிப்பில் தான் நடந்துட்டு இருந்துச்சு. இப்போ எஸ்டேட் வீட்டில் மாற்றிட்டாங்கன்னு எனக்கு தெரியாது. ஹஸ்பண்டை வேற கூட்டிகிட்டு போயிட்டேன். சரி ஃபஸ்ட்டே அங்கன்வாடி விடுறதுக்கு நீங்களும் வாங்கன்னு.
ஆ
இந்த கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க 1-2 பேர் சொன்னாங்க, இங்கே அங்கன்வாடி இல்லை, லைன்ஸில் நடந்துட்டுருக்கு, எஸ்டேட் லைன்ஸில்.
ஆ.
அப்படியே நடந்து வந்தோம். உங்களுக்கும் அப்படியே கம்பெனியை காஞ்ச மாதிரி இருக்கட்டும்னு. இது வந்து டாட்டாவோட கம்பெனிங்க. இது ஐடிடின்னு சொல்லுவாங்க. அப்பா, சித்தப்பா, பின்ன இங்கே உள்ளவங்க நிறைய பேர் இங்கே ஒர்க் பண்ணுறாங்க.
கொஞ்ச நேரம், கொஞ்ச நேரம் என்ன? அனாலியா வர, அனாலியா கொஞ்ச நேரம் வருவா. நான் இங்க நிக்கிறேன், இங்க நிக்கிறேன் கொஞ்ச நேரம். ஆமா, கொஞ்ச நேரம் இருங்கம்மா. கொஞ்ச நேரம், கொஞ்ச நேரம்.
பால்வாடிக்கெலாம் போயிட்டு வந்துட்டு ஈவினிங் போல் குட்டி பையன் பால் வச்சு விளாண்டுட்டு இருந்தான். அப்பா, ஹஸ்பண்டு, நானும் கூட சேர்ந்து விளாண்டுட்டு இருந்தோம். ஆல்ரெடி நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், டெலிவரிக்காக அம்மா வீட்டில் இருக்கேன்னு. செகண்ட் டெலிவரி ஆகி குழந்தையும் இருக்குது. இனி அடுத்த மாதம் நாங்கள் எங்கள் வீட்டுக்கு போயிடுவோம் அடிமாலிக்கு. இது வரைக்கும் வீட்டில் கிடந்து சும்மா கரைச்சல் பண்ணிட்டு அழுதுட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அங்கன்வாடிக்கு விட்டுட்டு இருக்கேன். வெயில் வந்தால் தான் எஸ்டேட்டில் உள்ளவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரே சந்தோஷம் தான். அடிக்கடி மழை பெய்தா ஜூன் மாதத்துலேருந்து அடமழையாக தான் இருக்கும் 3-4 மாதமாக. இப்பயும் மழை குறையவே இல்லை. இல்லை பார்த்தோன்னா எல்லாருக்கும் துணி காய போடணும், துணி துவைக்கணும், வீட்டு வேலையெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஆரம்பிச்சிருவாங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.